எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல சனீஸ்வர பகவானை நேருக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நவகிரகங்களில் மந்த கிரகம் என்று சொல்லப்படுபவர் sanibhagavan. இவருக்குரிய கிழமையாக சனிக்கிழமை சொல்லப்படுது. மற்ற தெய்வங்களை வழிபடுவதில் இருந்து சனி பகவானின் வழிபாடு பல விதங்களில் வேறுபட்டும் இருக்கும். நம்முடைய புராணங்களின்படி காகத்தை வாகனமாக கொண்ட sanibhagavan சூரிய பகவானின் மகன் என்று சொல்லப்படுறாரு. நவகிரகங்களில் ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்ற ஒரே கிரகம் sanibhagavan மட்டும்தான். இவரின் குருவாக சிவபெருமான் சொல்லப்படுறாரு. பொதுவாக கோவிலுக்கு போகும் பொழுது கருப்பு நிறத்தை தவிர்க்க வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் தான் சாற்றப்படுது. தெய்வங்களில் சனி பகவானை மட்டுமே நேருக்கு நேர் பார்த்து வணங்கக்கூடாது. saneeswaran கோவிலில் கொடுக்கப்படும் பிரசாதங்களை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது, விழுந்து நமஸ்கரிக்க கூடாது என்பது போன்ற பலவிதமான விதிமுறைகள் சொல்லப்படுது. இதற்கு என்ன காரணம் என்பதை நாம இப்போ பார்க்கலாம். நவகிரகங்களில் சனி பகவானை ஆயுள் காரகன்னு அழைக்கிறோம். ஒருவரின் ஜாதகத்தில் சனியின் ஆதிக்கம் எப்படி இருக்கு என்பதை பொறுத்தே அந்த நபரின் ஆயுள் காலம் அமையும். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதனால சனி பகவானை கண்டு பயப்படாதவங்க யாருமே இருக்கவே முடியாது. சனியின் பிடியில் சிக்கி தெய்வங்களை கூட படாத பாடுபட்ட கதையை நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஒருவரின் ராசியில் saneeswaran சஞ்சரிக்கும் பொழுது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து பலவிதமான துன்பங்கள் மற்றும் இழப்புகளை ஏற்படுத்தி அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் சந்தோஷங்களை கொடுத்துவிட்டு செல்வார் என்பது ஐதீகம். மற்ற தெய்வங்களின் பார்வை நம்ம மேல பட வேணும் என்று நாம பிரார்த்தனை செய்யறோம். ஆனா சனி பகவானின் பார்வை மட்டும் நம் மீது பட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதற்கு புராணங்களில் கதை ஒன்றும் சொல்லப்பட்டு இருக்கு. நவகிரகங்களை தனது கட்டுப்பாட்டில் வேலைக்காரர்களாக வைத்து கொடுமைப்படுத்தி வந்தானாம் இலங்கை வேந்தன் ராவணன். இவர் சூரியன், சந்திரன், செவ்வாய் முதலான ஒன்பது கிரகங்களையும் தனது சிம்மாசனத்தின் கீழே அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகளில் படுக்க வைத்து அவர்களின் மார்பின் மீது கால்களை வைத்து மிதித்துக் கொண்டு அரியணை ஏறும் இறங்கும் வழக்கத்தை கொண்டிருந்தாராம். இதற்காக நவகிரகங்கள் ஒன்பதும் ஒவ்வொரு படிகளில் வரிசையாக மேல் நோக்கி படுக்க வைக்கப்பட்டும் இருந்ததாம். ஆனா சனி கிரகம் மட்டும் தன்னுடைய பார்வைப்பட்டால் கெடுதல் விளையுங்கிறதுனால மேல் நோக்கி பார்க்காம கீழ் நோக்கி குப்புற படுத்துக்கிட்டும் இருந்தாராம். ராவணனின் கொடுமைக்கு முடிவு கட்ட நினைத்த நாரதர் ராவணன் சபைக்கு வந்தாராம். அங்கே ராவணன் நவகிரகங்களை தனது காலால் மிதித்து அரியணை ஏறுவதை கவனித்தாராம். அப்பொழுது ராவணனிடம் நாரதர், ராவணா, உனது கட்டளையை மதித்து இந்த நவகிரகங்கள் அனைவரும் மேல் நோக்கி படிகளில் படுத்திருக்காங்க. ஆனா சனி கிரகம் மட்டும் உன்னை அவமதிக்கும் வகையில் கீழ் நோக்கி படுத்திருக்கின்றதை பார்த்தாயா என்று கூற ராவணனும் சனி கிரகத்தை மேல் நோக்கி படுக்கவும் சொன்னாராம். தனது பார்வைப்பட்டால் கெடுதல் விளையும் என்பதை சனி கிரகம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்காததால் சனி கிரகமும் படிக்கட்டில் மேல் நோக்கியபடி திரும்பியும் படுத்தாராம். ராவணன் தனது காலால் சனி கிரகத்தை மார்பில் மிதித்து ஏறும் பொழுது சனி கிரகத்தின் கொடூரமான பார்வை ராவணனின் மீது விழுந்ததாம். அப்பொழுது முதல் ராவணனுக்கு ஏழரை சனி காலம் ஆரம்பித்திருக்கு. அதற்கு பிறகு சில காலங்களிலேயே ராமரின் கையால் வீழ்த்தப்பட்டு மடிந்தாராம் ராவணன். புராணத்தில் சொல்லப்படும் இந்த நிகழ்ச்சியின் காரணமாக தான் சனியின் பார்வை நம்ம மேல படக்கூடாது என்ற வழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. சனிக்கிழமை தோறும் நவ கிரகங்களையும் சனி பகவானையும் சுற்றும் பழக்கம் இருக்கிறவங்க சனீஸ்வர பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபாடு செய்யாம சந்நிதியின் இரு பக்கங்களிலும் நின்று வழிபாடுகளை செய்யலாம். இப்படி வழிபட்டா சனி பகவானின் கெடு பார்வையால் நமக்கு எந்தவித தீங்கும் கூட ஏற்படாது. ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவங்க சனீஸ்வர பகவானை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து எள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தா சனி பகவானின் தாக்கம் குறைந்து ஆபத்துகள் விலகும் என்பதும் ஐதீகம். அதோடு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்வதாலும் சனி பகவானின் மனம் குளிர்ந்து அவரின் அருளாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சனியின் பிடியில் இருந்து தப்பிக்க சனி தோஷம் இருக்கிறவங்க, ஏழரை சனியால் பாதிக்கப்படுறவங்க சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது வழக்கம். சனிக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்து வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகைகளையும் எடுக்காம பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யணும். அதற்கு பிறகு இரவு வேளை மட்டும் ஏதாவது ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவும் செய்யணும். அதோடு சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் சனி பகவான் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதத்தை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமையில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு கொடுப்பதும் மிகவும் சிறப்பான பரிகாரமும் கூட. சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும்னா சனிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடிக்கணும். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனி பகவானையும் பெருமாள் மற்றும் அனுமனையும் வழிபாடு செய்யறதுனால சகல செல்வங்களும் கிடைக்கும். சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தின் தாக்கங்கள் குறையும். திருமண தடை தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகளும் குறையும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.